உள்ள வரணும்.
உள்ள உள்ள உள்ள
காம்பவுண்ட் ஒட்டி வா.
காம்பவுண்ட் ஒட்டி. ஆ ஆ ஒதுக்குண்ணா.
ரோட்டில் போல பொறுக்கணுமா?
ம், நல்லா விழுந்துச்சு. என் மண்டையிலையும் நல்லா விழுந்துச்சு.
இதுக்கு பேர் தான் நவாப்பழம். நவாப்பழம் இல்லை, நாவல் பழம்.
நீ போய் மெனக்கிட்டு மண்ணில் பொறுக்கிட்டு இருக்கிற பெரிய ஆசையை.
நாவல் பழம் ஜாம் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நாவல் பழத்தை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு பாத்திரத்தில் நாவல் பழம் மூழ்கிற அளவுக்கு தண்ணியை ஊற்றி வேக வச்சுக்கலாம். இதை விதைகளை தனியாக எடுத்து வச்சுட்டோம். இப்போ மீதி இருக்க சாறை வந்து மைய அரைச்சிக்கலாம். நம்ம அரைச்ச விழுதை சூடு பண்ணி அதில் தேவையான அளவு சீனி சேர்த்துக்குங்க. சீனி சேர்த்து இந்த அளவுக்கு கரைஞ்ச பிறகு லாஸ்ட்டாக லெமன் சாறு சேர்த்துக்கலாம். புளிப்பு உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பாருங்க, இப்போ ஆறுச்சுன்னா சரியாக இருக்கும். நம்ம லெமன் சேர்த்து இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். எம்மியான டேஸ்டியான நாவப்பழ ஜாம் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.